ஏன் ஏன் என்ன வால் பிடிச்சிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? என்ன மேட்ரு? என்ன மேட்ரு? ஏன் கத்துறீங்க? ம், என்ன என்ன வால் பிடிச்சிட்டு வரீங்க? ம், என்ன வால் பிடிச்சிட்டு போகிறீங்க ரெண்டு பேரும்? ம், ஏய் குட்டிமா, உட்காரு, படு. அவ பால் குடிக்க போகிறா, படு. உட்காரு ஷேடோ, உட்காரு. ஏன்டி விட்டு விட்டுட்டு போகிற அவளை? அவளை ஏன் விட்டு விட்டுட்டு போகிற? ம், உட்காரு உட்காரு. ம் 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 போ, அம்மா தோருக்கு. படு, அவ பால் கேட்குறா பாரு. ம், ஏன் பால் தான் கேட்குறா.